ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நாங்கள் ஒரு நாள் ட்ரிப் போயிருந்தோம். அதை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹஸ்பண்டோட தங்கச்சி வந்திருந்தாங்க. அவங்க வந்ததுலேருந்து ஒரே மழைன்றதுனால எங்கேயுமே வெளில போகல. சரி, சாட்டர்டே நைட் வந்து கொஞ்சம் மழை எல்லாம் கம்மியாயிட்டு இருந்துச்சு. நைட் டின்னருக்கு தான் பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் போன இடம் பார்த்திங்கன்னா பஞ்சாபி டாபா தான். ஹெச்எஸ்ஆர் லேஅவுட்டில் இருக்குது. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நைட் போய் டின்னரை முடிச்சுட்டு ரிட்டர்ன் ஆகிறதுக்கே டென் தேர்ட்டி ஆச்சு. அதுக்கப்புறமா அவங்க வந்து பேக்கிங் நல்லா பண்ணுவாங்க. பசங்க ப்ரௌனி பேக் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதனால அந்நேரத்துக்கு ப்ரௌனி பேக் பண்ணிவிட்டு படுக்கவே பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. ப்ரௌனி நிச்சயமாகவே டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரெசிபி வந்து ஷூட் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன். காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் வீடு விடணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் நைட்டு படுக்கவே லேட் ஆனதுனால வீடு விடும்போதே ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் அப்படி ஆகிட்டு இருந்துச்சு. நாங்கள் போய் ரீச் ஆகிறதுக்குள்ளே எட்டு மணி ஆகிட்டு இருந்தது. வழியில் எங்கேயுமே சாப்பிடல. நேராக போய் நம்ம அங்கேயே சாப்பிட்டுக்கலான்ட்டு போயிட்டோம். பூர்ணிக் பார்த்திங்கன்னா களி ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து களி நல்லா செய்வாங்க அந் ஒகேனக்கல்ல. அதனால அங்கேயே போய் சாப்பிட்டுக்கலான்ட்டு நேராக போயிட்டோம். போனதுமே சமைக்கிறவங்க கிட்ட வந்து மெனு சொல்லிட்டோம், களியும் நாட்டுக்கோழி குழம்புன்னு சொல்லிட்டு. அவங்க செய்கிறதுக்குள்ளே மீன் எல்லாமே எடுத்து கொடுத்துட்டோம். கிட்ட போக போக அந்த காற்று, அந்த தண்ணியோட சத்தம் நிஜமாக அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. ஒரு டே ட்ரிப் பண்ணாலும் அந்த டே வந்து நல்ல ஜாலியாக போச்சு. ஆனால் போகும்போதே ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு. மழையாக இருந்துச்சுன்னா என்னடா பண்ணுவோன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணியும் கேட்டிருந்தோம். மழை இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறமா தான் போனோம். ஆனால் நாங்கள் போன நேரம் லைட்டாக தூறல் இருந்துச்சு. அப்புறமா பார்த்தா ஒரு பத்து மணிக்கெல்லாம் மழை நின்றுச்சு. கொஞ்சம் லைட்டாக வெயில் வர மாதிரி தான் இருந்தது. சாயங்காலம் ஆக ஆக மறுபடியும் மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்குள்ளே நாங்கள் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். காலையில் போய் சேரும்போது அந்த ட்ரிசிலிங்கோடு அந்த தண்ணி சத்தத்தில் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எங்கன்னா கிளம்புனாலும் நாங்கள் காரை வந்து கம்ப்ளீட்டாக தொடச்சிட்டு எடுத்துன்னு போவோமா. அங்கே போய் பார்க்கும்போது கார் அவ்வளோ சேராக இருந்துச்சு. அதை தான் சுற்றி சுற்றி பார்த்துன்னு இருக்கிறோம். பார்க்கிங்கில் விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் என்டர் ஆனோம். என்டர் ஆகும்போது பாருங்கள் இப்படி தான் இருக்கும். நம்ம உள்ளே போகும்போதே பார்த்திங்கன்னா சமைக்கிறதுக்கும் போட்டிங் கூட்டின்னு போகிறதுக்கும் வந்து கண்டினியூஸாக கேட்டுனே இருப்பாங்க. நீ அதனால நம்ம யார்கிட்ட போகிறது யார்கிட்ட கேட்குறதுன்றது இருக்காது. எல்லாமே வந்து நம்ம பின்னாடி தான் இருப்பாங்க. நம்ம ஓகே சொல்கிற வரைக்கும் விட மாட்டாங்க. ஆனால் எப்போவுமே நாங்கள் ஒரே ஆள்கிட்ட போகிறதுனால நாங்கள் நேராக அவங்கக்கிட்டேயே போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு செய்ய சொல்லியிருந்தோம். அந்த அடுப்புக்கு எல்லாமே வந்து அந்த சாணி மொழுகி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுருப்பாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். தமிழ்நாடுனாலே இது ஸ்பெஷல் இல்லையா? நிறைய பேர் வீடுங்களையே கூட அடுப்புக்கு வந்து இப்படி தான் வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. இந்த இடத்துல ரொம்ப வருஷமாக வந்து இதை ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த சாணி மொழுவி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு செய்கிறது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்கு ஆட்டாங்கல் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. மிக்சியோ அதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. நம்ம நேரடியே பார்க்கலாம் அவங்க எப்படி சமைக்கிறாங்கன்றத. அப்படி தான் வந்து சமைச்சுன்னு இருந்தாங்க. நாங்கள் சொன்ன மாதிரி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்ய சொல்லிட்டு மீன் எடுத்து கொடுக்க வந்துட்டோம். மீன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த அப்போ தான் எடுத்துன்னு வந்து கொட்டின்னு இருந்தாங்க. ஏன்னா காலையிலேயே போனோம் இல்லையா?
மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு பார்க்க பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து அந்த இது வந்து ரெட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் பார்த்து மீன் எடுத்தோம். குழம்புக்கு தனியாக, ஃப்ரைக்கு தனியாக எடுத்துட்டு அவங்கக்கிட்ட கொடுத்தோன்னா க்ளீன் பண்ணி கொடுத்துடுவாங்க. என்ன ஆனால் மீன் எடுக்கும்போது ஒரு ரேட்டு, அது க்ளீன் பண்ணுறதுக்கு தனியாக பே பண்ணணும், அதுக்கப்புறம் போட்டிங்குக்கு தனியாக பே பண்ணணும். இப்படி காஸ்ட் வைஸ் தான் பார்த்திங்கன்னா ஒகேனக்கல்னு சொல்லுவோம். ஆனால் காஸ்ட் வைஸ் ரொம்பவே அதிகம்னு சொல்லலாம். ஏன்னா தொட்டதுக்கு எல்லாமே காசு தான். போயிட்டு மீன் எல்லாமே எடுத்து க்ளீனிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் சமைக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். அவங்க செய்கிற டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எங்களுக்கு அந்த ஃப்ரை எல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இல்லையா, அந்த ஃபிஷ் ஃப்ரை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். மீன் க்ளீனிங் கொடுத்துட்டோம். க்ளீனிங் கொடுத்துட்டு அவங்களே பீசஸும் போட்டு கொடுத்துடுவாங்க. பாருங்கள், அடுப்பில் தான் சமைப்பாங்க. எவ்வளோ மழைனா இருக்கட்டும், அந்த அடுப்பில் விறகெல்லாம் வந்து வச்சு செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். களியும் இன்னொரு பக்கம் நாட்டிக்கோழிக்கும் ரெடி பண்ணுறாங்க. அதே மாதிரி மீன் குழம்புக்கும் கிரே மசாலா வந்து ரெடி பண்ணின்னு இருந்தாங்க. நாங்கள் மீனெல்லாம் எடுத்து கொடுக்குற வேலைக்கே ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் அங்கே இங்கேயும் சாப்பிடாம போட்டில் சாப்பிட்டுக்கலான்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துகிட்டு போட்டுக்கு வந்துட்டோம். இந்த சேஃப்டி ஜாக்கெட்ஸ் எல்லாமே போட்டுன்னு நாங்கள் போட்டுக்கிட்ட வந்தோம். அந்த தண்ணியில் போகும்போது சாப்பிட்றதே அந்த டேஸ்ட்டே தனி தான். நம்ம என்ன ரெண்டு இட்லி சாப்பிட்டாலும் அந்த இடத்துல அஞ்சு இட்லி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணோம். எல்லாருக்குமே களி பிடிக்குன்றதுக்காக பிடிக்குன்றதுனால நாங்கள் எல்லாருக்குமே களியை தான் செஞ்சுக்கணும். களி செஞ்சு எடுத்துகிட்டு போட்டில் போகும்போதே சாப்பிட்டோம். அந்த வியூ ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தண்ணி சத்தமும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன், என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் பசங்களை கூட்டின்னு போகும்போது நல்லா ஜாலியாக இருக்கும். அவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனால் மழைன்றதுனால கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, தண்ணி எங்கே அதிகமாக இருக்குமோன்ட்டு. ஆனால் கரெக்டாக இருந்துச்சு. ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் பசங்க ஆடுற மாதிரி கரெக்டாக இருக்கவே போட்டிங்கெல்லாம் கூட போயிருந்தோம். குட்டி பையன் அதுலேயும் ரொம்ப எக்ஸைட்டாக இருந்தாங்க தண்ணியில் ஆடுறதுக்கு. போட்டிங் எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் தண்ணியில் ஆடுறதுக்கு போயிருந்தோம். அவங்களே கொண்டு போய் எங்கே சேஃப்டியோ அந்த இடத்துல இறக்கிடுவாங்க. நம்ம அந்த இடத்துல போயிட்டு தண்ணியில் ஆடுறதுக்கு நல்லா ஜாலியாக இருக்கும். நாங்கள் இங்கேருந்து போகும்போதே சொல்லிட்டு இருந்தோம், எங்களுக்கு ஃபிஷ் ஃப்ரை வந்து அங்கேயே செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு. அதனால இந்த போட்டில் போன பிறகு ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் போனதுமே தண்ணியில் கொஞ்ச நேரம் ஆடிட்டு அதுக்கப்புறமா சுட சுட ஃபிஷ் ஃப்ரை பண்ணி கொடுத்துருந்தாங்க. அங்கேயே உட்காந்து சாப்பிட்டு ஒரு ஒருத்தராக ஆயில் மசாஜும் பண்ணின்னு இருந்தோம்.
வெளியே போறதுனா இல்ல, பா மேல நின்னு பாக்குறேன் இருபது நாள் கிட்ட.
கொஞ்சம் தூரம் போன பிறகு அதுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நாட்டுக்கோழி கிரேவி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுலேயும் போட்டில் உக்காந்து சாப்பிட்றது ஒரு தனி ஃபீல் தான். நாங்கள் ரெண்டு போட் எடுத்திருந்தோம். ஒரு போட்டுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ண சொல்லியிருந்தாங்க. அதில் எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் பே பண்ண சொல்லியிருந்தாங்க. அதனால ரெண்டு போட் எடுத்திருந்தோம். ஒரு போட்டோட கெப்பாசிட்டி நாலு பேர் இருந்தால் சொல்லியிருந்தாங்க. போட்லேயே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த ஃபால்ஸ் கிட்ட எல்லாம் போயிருந்தோம். அந்த ஃபால்ஸ் கிட்ட போகும்போது அப்படியே போட்டை சுற்றி விடுவாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நடுவில் பார்த்திங்கன்னா குக்கும்பர், நெல்லிக்காய், மாங்காய் இதெல்லாம் விற்றுன்னு இருப்பாங்க. தண்ணி, ஜூஸ் எல்லாமே. அவங்கக்கிட்ட பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருந்தோம் இல்லை, அப்படியே குக்கும்பர் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே பாருங்கள், அந்த சுற்றி விடும்போது அந்த காற்று சில்லுன்னு அடிக்கும். அந்த ரொம்பவே நல்லா இருக்கும். யாரெல்லாம் இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலையோ கண்டிப்பாக ஒரு வாட்டி ஒகேனக்கல் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஒன் டே ட்ரிப் தான், ஒரு நாள்லேயே நம்ம போயிட்டு ரிட்டர்ன் ஆகலாம். நல்லா ஜாலியாக இருக்கும். பாருங்க, அந்த ஃபால்ஸ் கிட்ட கிட்ட போகும்போது அந்த தண்ணியோட சாரல் அவ்வளோ நல்லாயிருக்கும். போட் எல்லாமே முடிச்சுட்டு அவங்களே கொண்டு வந்து ஒரு இடத்துல விட்டுடுவாங்க. எது சேஃப்டியோ நம்ம எப்படி கேட்குறோமோ அப்படி. ஒரு ஒருத்தர் ஆயில் மசாஜ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்கேயே வந்து நான் சொன்ன மாதிரி ஃபிஷ் ஃப்ரையுமே பண்ணி கொடுத்துன்னு இருந்தாங்க. பாருங்க, நல்ல சுட சுட அந்த தண்ணியில் ஃபிஷ் ஃப்ரை சாப்பிட அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபிஷ் ஃப்ரை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ஊறின பிறகு வந்து தண்ணியில் ஆட ஆரம்பிச்சிட்டோம். நல்ல திருப்தியாக தண்ணியில் ஆடிட்டு அதுக்கப்புறமா தான் கிளம்பி வந்தோம். வந்த உடனே பார்த்திங்கன்னா லஞ்சுமே ரெடியாக இருந்துச்சு. லஞ்சு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கிளம்பி வந்துட்டோம். ஈவினிங் பார்த்திங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கு எல்லாமே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அந்த ஒரு நாள் ட்ரிப் அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. இப்படி தான் அன்றைக்கி எங்களோட ட்ரிப் வந்து நாங்கள் என்ஜாய் பண்ணோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக நம்ம ஃபஸ்ட் டைம் யாராவது நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then it's bye from Kavitha Kannan. Thank you.